என் கூட இருக்கிற இங்க, ஏன்னா நாங்கள் இருக்கிற இடம் வந்து காசிமேடு பகுதின்னு சொல்லுவாங்க. பயங்கரமான ரவுடிகள் இருந்த ஒரு ஏரியா. கொலை பண்ணவங்க, 4 கொலை பண்ணவங்க, 5 கொலை பண்ணவங்க, ஜெயிலுக்கு போனவங்க இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டு பைபிளை தூக்குறாங்க. அவர்களெல்லாம் கொந்தளிக்கிறாங்க. பாஸ்டர் இவர் பேசுறாரு, இவர் நம்பர் நான் கண்டுபிடிச்சிட்டேன், இவர் ஏரியா கண்டுபிடிச்சிட்டேன், ஆளை செட் பண்ணியாச்சு, நீங்க ஊன்னு சொல்லுங்க, அவர்கள் எல்லாத்தையும் நான் கடல்ல இறக்குறேன், ஆளை வெட்டி போடுறேன் எப்படின்னு. இப்ப இதெல்லாம் பண்றதுனால இழந்து போனது கிடைக்குமான்னு பாத்தீங்கன்னா இல்லை.
ஆபாசப்பட நாயகன் பாஸ்டர் தன் மனைவியோடு கூட சேர்ந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார்கள்.
நீங்கள் போட்ட கண்டென்ட், நீங்கள் யூடியூப்பில் உங்களை எங்களை பற்றி நீங்கள் பேசியிருக்கிறீங்க. கர்த்தர் நியாயம் செய்கிற தேவன்.
அதிலே ரவுடிக்கள் வந்து என்னை வெட்டி கடலிலே போடுவதாக கூறினார்களாம். என்னுடைய நண்பர் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல உள்ளது அட்ரஸ் வேண்டுமென்றால் அந்த நம்பரில் தொடர்பு கொண்டால் என்னுடைய அட்ரஸ் எல்லாம் தருகிறேன். யார் வேண்டுமானாலும் வாருங்கள், வெட்டி கடலிலே போடுங்கள். சரி, இந்த ஆபாசப்பட நாயகன் பாஸ்டர் தன்னுடைய மனைவியோடு கூட உட்கார்ந்து என்ன பேசுகிறான்? தன்னுடைய தவறை ஒத்துக்கொண்டானா? அவனுடைய பேச்சிலிருந்து அவன் செய்த தவறு புலப்படுகிறது, உண்மை என்கிறது புலப்படுகிறது. ஆனால் அதை குறித்து எந்த மன்னிப்போ வருத்தமோ கேட்கப்படவில்லை. அவன் திருந்த மனமில்லை. அவனும் அவனுடைய மனைவியும் சேர்ந்து கூட்டுக்களவாணிகளாக இருந்து கொண்டு ஊழியம் என்கின்ற பெயரிலே மக்களை ஏமாற்ற தொடர்ந்து முடிவெடுக்கிறார்கள். அவர் அதிலே கூறுகிறார், நான் சைபர் கிரைமிலே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் என்று சொல்லி.
நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, கேஸ் போட்டீங்களா? கண்டிப்பா கேஸ் போட்டிருக்கேன். அந்த சிஎஸ்ஆர் காப்பி தர 4 கிரைம்லையும் சைபர் கிரைம்ல தான் மெயினாக கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்துருக்கோம். சைபர் கிரைம்லையும் 4 பேர் மேலே தனித்தனியாகவே கேஸ் போட்டிருக்கோம்.
சரி, எப்பொழுது இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டது? உண்மையிலேயே இந்த வீடியோ வெளிவந்த போதே இது ஏஐ ஆக்கும், நான் சைபர் கிரைமிலே கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னான். உண்மையிலே அப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கவில்லை. கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தால் ஆதாரம் காண்பி என்று சொல்லி கேட்டிருந்தேன். அப்பொழுது அவனால் முடியவில்லை. அதன் பிறகு நான் வீடியோ வெளியிட்டு 2 நாள் கழித்து, என்னுடைய வீடியோ வெளிவந்து 2 நாள் கழித்து 29ஆம் தேதி சும்மா பெயருக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறான். அந்த கம்ப்ளைண்ட் காப்பியை படித்து பார்த்தாலே தெரிகிறது அது ஒரு டம்மி கம்ப்ளைண்ட் என்று சொல்லி. அந்த கம்ப்ளைண்டை தன்னுடைய மனைவியை வைத்து கொடுக்க வைத்திருக்கிறான். அதில் இவன் கூறியபடி இது ஏஐ வீடியோ ஆக்கும், என்னை பழிவாங்குவதற்கு, என்மேல் பொறாமை கொண்டு என்னை அழிப்பதற்காக இந்த ஏஐ என்னுடைய உருவத்தை உருவாக்கி அதை பரப்ப விட்டார்கள் என்ற கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறான். இல்லை, அதில் அவனுடைய மனைவி என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார்? என்னுடைய கணவனுடைய பர்சனல் டேட்டாவை திருடி அட்மின் போன் நம்பர்ல இருந்து என்னுடைய மகளுக்கு எல்லாருக்கும் அனுப்புகிறார்கள், அப்படி அனுப்பி பணம் கேட்டு மிரட்டுகிறார்கள் என்று சொல்லிதான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறான். அப்போ இதுல இருந்து அது ஏஐ வீடியோ அல்ல என்கிறதை அந்த கம்ப்ளைண்ட் மூலமாக இவர்கள் ஒத்துக்கொள்ளுகிறார்கள். என்னுடைய கணவனுடைய பர்சனல் டேட்டாவை திருடி அதை எல்லாருக்கும் அனுப்பினார்கள் என்கிறதான் கம்ப்ளைண்ட். அதை வைத்து பணம் கேட்டு மிரட்டுகிறார்கள் என்று சொல்லி. ஆகவே இந்த கம்ப்ளைண்ட்ல இருந்து தெரிகிறது அது ஒரு ஏஐ வீடியோ அல்ல, இவர்களுடைய பர்சனல் டேட்டாவிலே இவனே போன்ல வீடியோ எடுத்த அந்த வீடியோ என்று சொல்லி.
மேலும் அந்த கம்ப்ளைண்டை யாருடைய பெயரையும் புகாராக கொடுக்கவில்லை, இவர்கள் தான் என்னை மிரட்டினார்கள் என்று சொல்லி. காரணம், உண்மையிலே யாரும் இவரை மிரட்டவில்லை, இது ஒரு டம்மி கம்ப்ளைண்ட். சரி, ஆனால் அதை குறித்து ஏதாகிலும் மன்னிப்பு கேட்டானா, நான் என்னுடைய சபைக்கு வருகிற பெண்ணோடு உல்லாசமாக இருந்தேன், வேறொரு கணவனுக்கு மனைவியாக இருந்தவளோடு விபச்சாரம் செய்தேன், கடவுளுடைய ஊழியக்காரன் என்று சொல்லி எல்லாரையும் ஏமாற்றி இப்படி விபச்சாரத்தில் ஈடுபட்டேன் என்று சொல்லி மன்னிப்பு கேட்டானா? இல்லை. இப்பொழுதும் தன்னை நியாயப்படுத்துகிறான். இப்போ இவன் செய்த விபச்சாரம், சபைக்கு வருகிற பெண்ணை அடுத்தவனுடைய மனைவியை எடுத்துக்கொண்டது தப்பில்லையாம், ஆனால் அதை அம்பலப்படுத்தியது தவறாம். ஆகவே எனக்கு எதிராக ஏதோ பெரிய வழக்கறிஞர்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து வழக்கு நடத்த தீர்மானித்தானாம். ஆனால் நேற்றைய தினத்திலே அவனுக்கு திடீர் ஞானோதயம் கிடைத்து அந்த வழக்கை எல்லாம் வேண்டாம் என்று சொல்லி நினைத்தானா.
நேற்று ஒரு பெரிய ஒரு லாயர் பார்த்துட்டு மான நஷ்ட, அதாவது ஷூட் போடலான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் மேலே யூடியூபர் மேலேயும் எடுக்கலான்னு சொல்லிட்டு பேசிட்டு பெரிய லாயர் அவருக்கு ஃபீஸே 4 லட்ச ரூபாய்க்கு மேலே இன்னைக்கு சப்மிட் பண்ண வேண்டியது. கர்த்தர் நேற்று இரவு என்னோட பேசுகிறார், யுத்தம் என்னுடையதுண்டு, தேவன் என் மேலே வைத்திருக்க அபிஷேகம் உண்மையானது, நீ அமைதியாயிரு, இந்த கேஸ் கொடுக்கறத நான் அதை வாபஸ் பண்றேன். ஆனால்
ஏன்னா இவன் வழக்கு போட்டால் இவன் மாட்டுவான், இவனுடைய பேர் இன்னும் நாறும். டேய் சார்லஸ் ரோ, உனக்கு நான் சேலஞ்ச் பண்றேன்டா, நீ தில்லு இருந்தா எனக்கு எதிராக வழக்கு போடுறா, நீ 4 லட்சமோ 8 லட்சமோ செலவு பண்ணி வழக்கு போடுறா பாப்போம், போடுறா. நீ பேசின மொத்த ஆடியோவே என்னிடத்துல இருக்கிறது, இதுல வேற பொய் சொல்லுகிறான். நல்ல வேளை அவன் என்னிடத்துல பேசியதை ஒத்துக்கொண்டான், அதுவும் ஏ என்று சொல்லி பொய் சொல்லவில்லை. ஆனால் அவன் அதிலே சொல்லுகிறான், என்னிடத்துல அரை மணி நேரத்துக்கு மேலாக பேசினான்னா ஏதோ நான் தான் அதை கட் பண்ணி என் இஷ்டத்துக்கு பரப்புறதை போல பேசுகிறான்.
இல்லை டினோ வந்து நான் பேசுனது வேற, அவரு வேற, திருச்சி ஏதோ ஒன்று நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசின வார்த்தைகளை சரி
அவன் என்னிடத்துல பேசினது முதல்ல ஒரு நிமிடத்துக்குள், அடுத்து ஒரு நிமிடம், அடுத்து ஒரு 10 நிமிடம், அவ்வளவுதான். அவன் என்ன பேசினான் என்கிறதை இதற்கு முந்தைய வீடியோல நான் தெளிவாக போட்டிருக்கிறேன். அப்போ இவ்வளவு தெளிவாக கையங்களவாக எல்லார் முன்பாகவும் தமிழ்நாடு மக்கள் முன்பாக மாற்றின பின்பதாகவும் தன்னைத்தான் நியாயப்படுத்துகிறானே தவிர, தான் செய்தது தவறு, எனக்கு ஊழியம் செய்ய தகுதி கிடையாது, நான் கடவுளுடைய பெயரை சொல்லி இவ்வளவு நாள் ஏமாற்றி கொண்டிருந்தேன் என்கின்ற உண்மையை இப்பொழுதும் ஒத்துக்கொள்ளாமல், அதற்காக மன்னிப்பு கேட்டு விலகாமல் இப்பொழுதும் தன்னுடைய மனைவியோடு சேர்ந்து நாடகம் போட்டுக் கொண்டிருக்கிறான்.
நடக்காங்க, மனைவி ஏற்றுக்கொண்டிருக்காங்க.
கணவரை பற்றி எனக்கு தெரியும்.
இப்படிப்பட்ட ஒரு மனைவியை எங்காகிலும் நீங்கள் பார்த்ததுண்டா? சில குடும்பங்களிலே கணவர் தண்ணி அடிப்பார்கள், தண்ணி அடிப்பதற்கு மனைவிகளை ஊற்றி கொடுப்பார்கள். அதை காட்டிலும் மேலாக ஒரு சம்பவத்தை இந்த பாஸ்டருடைய மனைவி அரங்கேற்றிருக்கிறார். கணவனுக்கு விருப்பப்பட்ட பெண்களோடு உல்லாசமாக இருப்பதற்கு இந்த மனைவி ஒத்தூதி இருக்கிறாள்.
ஊத்து.
ஏங்க சோடா ஊத்திட்ட போதுமான்னு பாருங்க.
ஃபாரின் சரக்குல சோடா ஊத்துனோம்னா கிக்கு இறங்கிரும்.
நீங்க ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சரக்கு குடிக்கிறீங்க, இது என்ன சரக்குன்னு எனக்கு எப்படிங்க தெரியும்?
புருஷன் ஒவ்வொரு நிமிஷமும் என்ன பண்றான்னு தெரிஞ்சுக்க முடியும். அவதான் பொண்டாட்டி. அதை.
இந்த மாதிரி மனைவியை எங்காவது பார்த்ததுண்டா? கணவன் இஷ்டப்பட்ட பெண்களோடு, அதுவும் தன்னுடைய சபைக்கு வருகிற வேறு கணவனுடைய மனைவி, வேறொருவருக்கு சொந்தமான பெண், அவளோடு கூட நீ உல்லாசமா இருந்து கொள், எனக்கு பிரச்சனை இல்லை என்று சொல்லி அதற்கு ஆதரவாக இருக்கிற மனைவி எங்காகலும் பார்த்ததுண்டா?
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
இவன் அடுத்த வீட்டு கணவனுடைய பெண்ணோடு உல்லாசமாக இருந்தது தவறு இல்லையா? கடவுளுக்கு விரோதமான பாவம் இல்லை. ஆனால் அதை மக்களுக்கு அம்பலப்படுத்தி இவன் ஒரு கள்ளன், ஏமாற்றுக்காரன், இவனுக்கு எச்சரிக்கையாக இருங்கள், இவனை நம்ப யாரும் ஏமாறாதீர்கள் என்று சொன்ன நான் குற்றவாளியா? கடவுள் நீதி செய்வாராம்? அதாவது கடவுள் அவனுக்காக என்னை தண்டிப்பாராம், அவன் என்னை மன்னிக்கிறானா?
நீங்கள் போட்ட கண்டென்ட், நீங்கள் யூடியூப்பில் உங்களை எங்களை பற்றி நீங்கள் பேசியிருக்கிறீங்க. கர்த்தர் நியாயம் செய்வார். நாங்கள் உங்களை எல்லாரையும் மன்னிக்கிறோம்.
கர்த்தர் யுத்தம் செய்வார். மீண்டும் சொல்றேன், நான் இந்த யூடியூபரை நான் மன்னிக்கிறேன், அந்த தினோன்னு சொல்லிட்டு.
நீ என்ன மன்னிக்கிறதுக்கு நீ யாருடா? நீ எவன்டா? உனக்கு என்னடா தகுதி இருக்கு? இப்படி சொல்லுகிற இவன் என்னுடைய அந்த அந்த போன்கள்ல என்னிடத்துல எப்படி பம்முகிறான் என்பதை பாருங்கள்.
மன்னிப்பு கேட்குறீங்களா? நான் மன்னிப்பு கேட்குறேன். நான் என்ன சொல்றேன்,
இல்ல, எனக்கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்கணும்னு இல்ல. இப்ப பாதிக்கப்பட்டது யாரு? அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட், அவர் தான் மன்னிக்கணும்.
அவங்ககிட்ட நம்ம பேச முடியாது ஐயா. கர்த்தர்கிட்ட தான் மன்னிப்பு கேட்க முடியும்.
இவன் சொல்லுகிறான், இவனை இவனுடைய மனைவி நம்புகிறாளாம், இவனை இப்பொழுதும் இவனுடைய சபையில் உள்ள மக்கள் நம்புகிறார்களாம், அவனுடைய கூட்டத்துக்கெல்லாம் வருகிறார்களாம்.
சபை நடந்து கொண்டுதான் இருக்கு, நான் ப்ரீச் பண்ணிட்டு தான் இருக்கேன், சபை மக்கள் ஏற்றுக்கொண்டு தான் இருக்காங்க, மனைவி ஏற்றுக்கொண்டிருக்காங்க.
எதுவும் முடக்கலை.
அப்படிப்பட்ட மக்கள் முட்டாள்கள். இவ்வளவு ஆதாரமாக பப்ளிக்காக அடுத்த வீட்டு கணவனுடைய பெண்ணோடு உல்லாசமாக இருந்து அதை வீடியோ எடுத்து ரசித்து என்ஜாய் பண்ணுகிற இவன் பலமுறை, ஒரு முறை அல்ல பலமுறை அப்படி பண்ணுகிற இவனை நம்பி இவனும் கடவுளுடைய ஊழியக்காரன் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அந்த மக்கள் எப்படிப்பட்ட அறிவு கெட்டவர்களாக இருப்பார்கள்? சார்லஸ் ரோவுடைய கூட்டத்துக்கு போகிற முட்டாள்களை, அவனுக்கு பணம் கொடுக்கிறவர்களை யாராகிலும் இருப்பீர்கள் என்று சொன்னால் கொஞ்சம் உங்களுடைய மூளையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இவன் கடவுளுடைய ஊழியக்காரனா? வேதாகமம் என்ன சொல்லுகிறது? இப்படிப்பட்டவன் கடவுளுடைய ஊழியக்காரனா? அவன் என்ன சொல்லுகிறான்? நான் விபச்சாரம் செய்து கொள்வேன், அதெல்லாம் அது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, ஆனால் நான் கடவுளுக்கு ஊழியம் செய்கிறேன், என்னை எப்படி கடவுளுக்கு ஊழியம் செய்யக்கூடாது என்று சொல்லலாம் என்று சொல்லி கேள்வி கேட்கிறான். நான் அல்ல, கடவுளுடைய வார்த்தை சொல்லுகிறது, இவன் ஊழியக்காரன் அல்ல, இவன் கள்ள ஊழியன், இவன் வயிற்றுக்கு ஊழியம் செய்கிறவன் என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார். ஆகவே இப்படிப்பட்ட கள்ள ஊழியர்களை விட்டு விலகுங்கள், இவர்கள் கடவுளுடைய ஊழியக்காரர்கள் அல்ல. நீ இனிமேலும் கடவுளுடைய ஊழியக்காரன் என்ற வேஷத்தை தரித்துக் கொண்டு மக்களை ஏமாற்றாதே, ஒதுங்கு என்று சொல்லி அவனுக்கு வார்னிங் கொடுத்தால் அவன் சொல்கிறான், கடவுளுடைய வேலை செய்வதற்கு, கடவுளுடைய ஊழியம் செய்வதற்கு, ஊழியம் செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு நீ யார் என்று சொல்லி கேள்வி கேட்கிறான். முட்டாளை அன்புக்குரியவர்களே, தயவு செய்து மனம் திரும்புங்கள்.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
வேதாகமத்திலும் ஒரு வசனம் உண்டு, புத்தியுள்ள மனைவி கர்த்தர் அருளும் ஈவு என்று சொல்லி. புத்தியுள்ள நல்ல மனைவி கடவுள் அருளுகின்ற ஈவு. நல்ல மனைவி என்றால் கணவன் தவறி போனால் கூட திருத்துகிறவளாக இருக்க வேண்டும். தனக்கு பணம் வருகிறது, தன்னுடைய கணவன் கடவுளுடைய பெயரை சொல்லி ஏமாற்றி லட்சக்கணக்கிலே பணம் சம்பாதித்திருக்கிறான் என்கிறதற்காக கணவனுக்கு கூட்டிக் கொடுக்கிற பெண்களாக இருக்கக்கூடாது. கணவன் செய்கிற தவறுக்கு உடந்தையாக இருக்கக்கூடாது. தயவு செய்து இதை கேட்கிற பெண்களை, கணவன்களை, மனைவிகளை, யாரா இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை துணை மீது உண்மையான உங்களுக்கு அக்கறை இருந்தால் அவர்கள் தவறு செய்யும் போது அந்த தவறுக்கு துணை போகாமல் அவர்களை திருத்த முற்படுங்கள். அவர்களை திருத்த வேண்டுமே தவிர அவர்கள் செய்கிற தவறை நியாயப்படுத்தி அதற்கு அந்த தவறுக்கு துணை போகாதீர்கள். இவர்களே சார்லஸ் ஜே இவருடைய நண்பர், அவர் கூட இவரை வேதனைப்படுத்தி விட்டாராம்.
அப்புறம் இந்த சார்லஸ் நல்லா பேசிட்டே இருந்தவர் தான், அவரும் பின்னாடி இது மாதிரி அவருக்கு என்ன நடந்ததுன்னு அவருக்கு நல்லா தெரியும், தெரிஞ்சும் அவர் இது மாதிரி பேசிக்கொண்டிருக்கிறார்.
சார்லஸ் ஜேக்கு வேறு வழி இல்லை. சார்லஸ் ஜே எல்லாம் முதலாவது வீடியோ போடவில்லை. நான் வீடியோ போட்டு 2 நாள் கழித்து தான், வேறு வழி இல்லை. நானும் அவர் சார்லஸ் எல்லாரும் போட்டு விட்டார்கள், நானும் போடவில்லை என்று சொன்னால் தவறாகி விடுமே என்கிற காரணத்துக்காக போட்டது. காரணம், சார்லஸ் ஜே இந்த சார்லஸ் விட நண்பர். இந்த சார்லஸ் ஜே என்கிறவர் தன்னுடைய நண்பர்கள் தவறு செய்தால் அது அவருக்கு பிரச்சனையே கிடையாது, அவர்களுக்கு ஒத்துதுவார். தனக்கு எதிரியாக இருக்கிற நினைக்கிறவர்கள், john jebaraj போன்றவர்கள் தவறு செய்தால் அது அவர்கள் எதிரிகள், அம்பலப்படுத்துவார். இப்பொழுது கூட இந்த சார்லஸ் ரோ, சார்லஸ் ஜே தன்னுடைய வீடியோவை போட்டார் என்று சொல்லி வருத்தப்பட்டு விட்டார், சார்லஸ் ரோ வருத்தப்பட்டு விட்டார் என்கிறதற்காக சார்லஸ் ஜே போட்ட வீடியோவை இப்பொழுது அழித்து விட்டார் அல்லது பிரைவேட்ல போட்டு விட்டார். இப்பொழுது போய் பாருங்கள், சார்லஸ் ஜே சேனலில் அந்த வீடியோக்கள் இருக்காது. அன்புக்குரியவர்களே, நான் அப்படி அல்ல. நீ யாரா இருந்தாலும் சரி, நீ தப்பு கடவுளுக்கு விரோதமாக பாவம் செய்து மக்களை ஏமாற்றுகிறாயா, நான் அதை அம்பலப்படுத்துவேன். நீ ஊழியம் செய்ய தகுதி இல்லை என்றால் தகுதி இல்லை தான். நீ மனைவியோடு கூட உட்கார்ந்து வீடியோ போட்டால் உனக்கு தகுதி வந்து விட்டதா? நீயும் உன்னுடைய மனைவியுமாக சேர்ந்து விட்டு கடவுளுடைய பெயரை சொல்லி பேய் ஓட்டுகிறேன், அது ஓட்டுகிறேன் என்று சொல்லி மூட நம்பிக்கைகளை மக்களுக்குள்ளாக விதைத்துக் கொண்டிருக்கிறாய். நீ என்ன பேய் ஓட்டுகிறாய்? நீ பேய் ஓட்டவில்லை. பேய் ஓட்டு அது மூட நம்பிக்கை. வேற்று மதங்களிலே கூட பேய் ஓட்டுகிறார்கள், சாமி ஆடுகிறார்கள், அங்கேயும் சுகம் கிடைக்கிறது என்று சொல்லி மக்கள் சாட்சி சொல்லுகிறார்கள். அதற்காக அது கடவுளா? அதை போலத்தான் நீ வித்தை காட்டி பிழைப்பவன், கடவுளுடைய பெயரை சொல்லி டிராமா பண்ணுகிறவன், சாத்தானுடைய வேலையாள். தயவு செய்து மக்களை, இப்படிப்பட்டவர்களை நம்பி ஏமாந்து போகாதிருங்கள்.
விழித்துக் கொள்ளுங்கள். இவன் கடவுளுடைய ஊழியன் அல்ல, இவன் கள்ள பாஸ்டர் என்று சொல்லி இவனை குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்கி மக்களுக்கு எச்சரிப்பு கொடுக்கிறவர்களுடைய சேனல்களை எல்லாம் எப்படி முடக்குவது, எப்படி 100 பேர் சேர்ந்து ரிப்போர்ட் அடிப்பது என்று சொல்லி டெமோ போட்டு காண்பிக்கிறான்.
ரிப்போர்ட்னு ஒரு கொடி மாதிரி இருக்கும், ஃப்ளாக் மாதிரி.
ஃப்ளாக்
அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு 10 கண்டென்ட் வரும். அதில் ஃபர்ஸ்ட் கண்டென்ட் செக்ஷுவல் கண்டென்ட் இருக்கும். இதை ஒரு 100 பேர் பண்ணுறதால இது வந்து ஒரு ரோபோட்டிக், ஒரு ஏஐ பார்த்து கொண்டே இருக்கும்.
வீடியோ பிளாக் ஆகும்.
வீடியோ பிளாக் பண்ணும். சில நேரங்கள் வந்து அவங்க அந்த வீடியோ வந்து மேலே ப்ரொமோட் ஆகாதபடி அது தள்ளும். ஏன்னா சரியில்லாத வீடியோ இல்லை. சில நேரங்கள் அந்த சேனலை கூட, எங்கள் சேனலை கூட என்ன பண்ணும், அதை ரிமூவ் பண்ணி விடும்.
நீ பண்றா, நீ நல்லா பண்ணு.